Kodaikanal வந்தாலே இதான் தொல்லை. ஒன்று ஜீப்பில் போகணும், இல்லை நடந்து போகணும். கால் வலி வந்துடுது. ஆஹா, அந்த வாட்டர் ஃபால் சவுண்டு எப்படி கேட்குது பாருங்க, சல்லுன்னு. நமக்கு தகுந்த மாதிரி இடம், எந்த ஒரு டேஞ்சர் இல்லாமல் நீட்டாக ஓரமாக உட்காந்து குளிச்சுட்டு கிளம்பிடலாம். ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, Kodaikanal போகிற வழியில் pannaikadu ன்னு ஒரு ஏரியாவில் கோடை பேரடைஸ்க்கு தாங்க வந்திருக்கோம். இவங்க வந்து பெஸ்ட்டான பட்ஜெட், அதாவது 1800 ரூபாயில் ரூம் ஸ்டேவோட சேர்த்து வேறு என்னென்ன கொடுக்குறாங்கன்ட்டு வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த 1800 ரூபாயில் நான் என்னென்ன எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணேன்னு சொல்கிறேன், நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் 12 மணிக்கு செக்இன் பண்ணுற மாதிரி இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 2, 2:30 மணி போல் உங்களை ப்ரைவேட் வாட்டர் ஃபால்ஸ் கூப்பிட்டு போவாங்க. நம்ம கொஞ்சம் சீக்கிரம் போயிட்டோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா Kodaikanal இல் வெதர் கண்டிஷன் சரியில்லைன்னு சொன்னாங்க. எப்போ வேணால் மழை பெய்யும் சொன்னாங்க. அதனால சீக்கிரம் போயிட்டு வந்துட்டோம். ஆனால் அங்கே போய் பார்த்தா தான் தெரியுது, திருச்சியில் எப்படி வெயில் அடிக்குமோ அதே மாதிரி வெயில் அங்கேயும் அடிச்சிட்டு இருந்துச்சுங்க. சரின்ட்டு நான் வாட்டர் ஃபால்ஸில் கால் எடுத்து வச்சா செம்ம சில்னஸுங்க. நான் கொஞ்சம் பயந்துக்கிட்டே உள்ளே இறங்கினேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தான் ஸ்விம்மிங் தெரியாது, உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும் பார்த்தீங்களா. அதனால தாங்க நான் அதுலேயும் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியோட ஃபோர்ஸுக்கும் அதுக்கும் உள்ளே இறங்கி குளித்தேங்க. தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா வாட்டர் ஃபால்ஸில் ஸ்விம்மிங் போட்ட ஒரே ஆள் நான் மட்டும்தாங்க இருப்பேன். அது மட்டும் இல்லாமல் நான் அந்த தண்ணியில் நல்லா என்ஜாய் பண்ணேன். சின்ன சின்ன பூச்செல்லாம் வந்துச்சுங்க, நம்ம உடம்புலாம் ஏறிடுச்சு. சரி, நமக்கு என்ஜாய்மெண்ட்டை விட நம்ம உயிர் தான் முக்கியம்ன்ட்டு அங்கேருந்து கிளம்பி நான் ரெசார்ட்டுக்கு வந்துட்டேங்க. நம்ம ரூமுக்கு வந்ததுக்கப்புறம் உடம்பு ஃபுல்லாக செம்ம டயர்ட்னஸ்ஸுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வாட்டர் ஃபால்ஸில் குளித்து ஆட்டம் போட்டது அந்த மாதிரி. சரின்ட்டு ஒரு குட்டி தூக்கத்தை போட்டு எந்திரிச்சு பார்த்தா சரியான மழை. அந்த மழைக்கும் அதுக்கும் கபகபன்னு பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. என்னடா சாப்பிடலான்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கிறப்போ அண்ணன் வந்துட்டு லைவ் பார்பிக்யூவும் கேம்ப் ஃபயரும் அரேஞ்ச் பண்ணுறேன்னு சொன்னாங்க. ஆஹா, இந்த கிளைமேட்டுக்கு செம்மையாக தான் இருக்குன்ட்டு என் உடம்பு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அந்த கேம்ப் ஃபயரில் சூடாக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் மசாலா தடவி சிக்கன் கையில் கொடுத்து நீங்களே சுட்டு சாப்பிட சொன்னாங்க. நான் சுட்டு சாப்பிட்டேன். டேஸ்ட் வைஸ் செம்மையாக இருந்துச்சு. என்ன நானே என் கையால் சுட்டு சாப்பிட்டனால கொஞ்சம் வெந்திருந்தா இன்னும் சூப்பராக இருந்திருக்குங்க. அதுக்கப்புறம் டின்னர் ப்ரொவைட் பண்ணாங்க. அந்த டின்னரில் என்னென்ன வரும்னு பார்த்தீங்கன்னா 2 பரோட்டா, 2 chapati, chicken gravy. Taste wise சூப்பராக இருந்தாலும் எனக்கு ஒரு சின்ன குறைங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பேப்பர் பிளேட்டில் கொடுத்தனால நான் அந்த கிரேவியை சாப்பிட்றதுக்கு முன்னாடி அந்த பேப்பர் பிளேட்டை அதை உறிஞ்சிருச்சுங்க. அதுக்கு பதிலாக இலையில கொடுத்துருந்தாங்கன்னா இன்னும் சூப்பராக இருந்திருக்கும். இதுடன் நான் டே 1 முடிச்சுக்கிட்டேங்க. டே 2ல் என்ன நடக்குதுன்னு போக போக தெரிஞ்சுக்கோங்க. டே 2ல் பார்த்தீங்கன்னா எந்திரிச்சதுக்கு அப்புறம் சுட சுட பிளாக் காஃபி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணி தராங்கங்க. என்னென்ன கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இட்லி, வடை, சாம்பார், சட்னி. சட்னிலாம் சூப்பராக இருந்துச்சு. சாம்பார் மட்டும் கொஞ்சம் ஓகேவாக தாங்க இருந்துச்சு. அதுக்கப்புறம் நமக்கு வந்து செக் அவுட் பண்ணுறதாங்க வேலையை. அதுக்கும் முன்னாடி ஒரு சூப்பரான மேட்ரு என்னன்னு பார்த்தீங்கன்னா 500 ரூபாய்க்கு tent stay வேறு கொடுக்குறாங்க. இந்த டென்ட்டு ஸ்டேல பார்த்தீங்கன்னா ஃபுட்டெல்லாம் எதுவுமே வராது, வெறும் ஸ்டே மட்டும்தாங்க வரும். ஸோ கைஸ் பார்த்தீங்கன்னா நான் இங்கேருந்து செக் அவுட் பண்ணுறேங்க. இந்த 1800 ரூபாய்க்கு எனக்கு ஒர்த்தாக தாங்க இருந்துச்சு. நீங்களும் ஃப்யூச்சரில் வந்து இந்த இடத்த விசிட் பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.